KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். தமிழ் திரையுலகிலே நடிகர்களுக்காக சிவாஜி படம், எம்ஜிஆர் படம் என்றுதான் பேசப்பட்டு கொண்டிருந்த நேரத்திலே இது ஸ்ரீதர் படம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இயக்குனர் பெயரை சொல்லி அவருடைய படம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நிலையை தமிழ் திரையுலகிலே ஒரு பாதையை மாற்றி காட்டியவர் ஸ்ரீதர் அவர்கள். சாதாரணமாக அல்ல, அதுவரை கதாநாயகர்களுக்காகவும் தயாரிப்பாளர்களுக்காகவுமே இருந்து வந்த அந்த தமிழ் திரையுலகிலே தடத்தை மாற்றி காட்டியவர் ஸ்ரீதர். ஒரு இளைஞராக, கல்லூரி இளைஞராக வந்து அவர் அந்த நாடகங்களை எழுதி அதற்கு பிறகு அங்கே திரைப்படமாக திரைப்படத்துக்குள்ளே நுழைந்தார். அப்படி அவர் முதல் முதலாக இயக்கிய அந்த திரைப்படம் கல்யாண பரிசு என்பது முக்கோண காதல் கதையை கொண்டது. அக்காள் தங்கை ஆகிய இருவருமே ஒருவரை காதலிக்க, அக்காவிற்காக தங்கை தன்னுடைய காதலை விட்டு கொடுக்கின்ற ஒரு படமாக அங்கே ஸ்ரீதர் தன்னுடைய எழுதி அழகான வசனங்களை எழுதி அதிலே ஒரு முத்திரை பதித்திருப்பார். இந்த நிலையிலே அந்த கடைசி காட்சியிலே அக்காள் இறந்துவிட இறந்துவிட அவர் அந்த எப்படியாவது சரோஜாதேவியை கண்டுபிடித்து தன்னுடைய குழந்தையை ஒப்படைத்து மறுமணம் செய்து கொள்ளலாம் என்று வந்து திருமண வீட்டுக்கும் வந்து விடுவார். வந்து அங்கே அந்த திருமணம் நடக்கின்ற போது அதை நிறுத்துங்கள் என்று அந்த கையை நீட்டுகின்ற பொழுது, அது சொல்லுவதற்கு முன்பாக கையை நீட்டுகின்ற பொழுது ஐயர் அதிலே வந்து அட்சதையை போட்டு விடுவார். வேறு எதுவுமே செய்ய முடியாமல் அவர் மணமக்களுக்கு அந்த அட்சதையை தூவி விட்டு குழந்தையை அங்கே விட்டுவிட்டு அவர் போய்விடுவார். இப்படி ஒரு அருமையான காட்சியை ஸ்ரீதர் அங்கே கொண்டு வந்திருப்பார். இந்த ஒரு செயல், ஒரு இந்த ஒரு காட்சி ஒரு மிக சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு காட்சியிலும் அந்த மூன்று பேரும் விஜயகுமாரி, ஜெமினி கணேசன், சரோஜா தேவி மூன்று பேரும் நடிப்பிலே தன்னுடைய முத்திரையை பதித்திருப்பார்கள். ஸ்ரீதருக்கு பெயர் தேடி தந்த ஒரு திரைப்படம். இந்த படத்திலே தங்கவேலு எம் சரோஜாவினுடைய காமெடி, அதன் நகைச்சுவை மிக கலக்கலாக இருக்கும். அன்றைக்கு சிலோன் ரேடியோவிலே ஒவ்வொரு வாரம் வாரம் தவறாமல் இந்த நகைச்சுவை காட்சியை மட்டுமே ஒளிபரப்பி கொண்டிருந்த நிலையெல்லாம் நாம் கேட்டிருப்போம். சில ப படங்களினுடைய காட்சிகளை மட்டும் போடுவார்கள். அதிலே அதிகமாக இடம்பெற்றது இந்த கல்யாண பரிசினுடைய அந்த நகைச்சுவை காட்சி. ஒரு பைரவன் என்ற ஒரு எழுத்தாளராக, அவர் போலி எழுத்தாளராக அங்கே தங்கவேலு நடித்து ஒரு கலகலப்பான நிலையை ஊட்டியிருப்பார். இந்த படத்திற்கான பாடல்கள் அத்தனையும் எழுதியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். அந்த பாடலுக்கு இசையமைத்து அதிலே பாடியிருப்பவர் ஏ எம் ராஜா அவர்கள். அவர் இசையும் அமைத்தார். இந்த பாடல்களை கேட்ட பொழுது மிக சிறப்பான பாடலாக இருந்தது. உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆட, அப்படி ஒரு பாடல். வாடிக்கை மறந்ததும் ஏனோ என்று ஆசையினாலே மனம் என்ற ஒரு படம். காதலிலே தோல்வியுற்றால் காலையொருத்தி, இது இரண்டு வாரம் வரும், ரெண்டு பேரும் பாடுவதாக. அடுத்து துள்ளாத மனமும் துள்ளும், இப்படி கதை மட்டுமல்ல, காட்சி அமைப்பு மட்டுமல்ல, பாடல்களும் நகைச்சுவையும் மிக சிறப்பாக இருந்த ஒரு படம்தான் கல்யாண பரிசு, ஸ்ரீதருடைய கல்யாண பரிசு. அவர் தமிழ் திரையிலே தனக்கென்ற ஒரு பாதையை வகுத்து கொண்டு இது ஸ்ரீதர் படம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த படங்களை கொண்டு வந்தார். நடிகர்களின் பெயரை போடும்போது தான் ரசிகர்கள் கைதட்டுவார்கள். ஆனால் ஸ்ரீதர் பெயரை போடுகின்ற பொழுது, பின்னாலே இயக்குனர் ஸ்ரீதர் என்று போடுகின்ற பொழுது அங்கே படம் பார்க்க வந்த ரசிகர்கள் கைதட்டிய ஒரு நிகழ்வு ஸ்ரீதருக்குத்தான் முதல் முதலாக இருந்தது. ஆக அந்த இயக்குநர்களுக்காக ஒரு படம் என்று தமிழ் திரையுலகத்தை தடம் மாற்றி கொண்டு சென்றவர், முதலிலே இருந்தவர் ஸ்ரீதர் என்பதுதான் நமக்கு இன்றைக்கு தெரிந்த ஒரு செய்தியை உங்களிடம் சொல்லுகிறேன். ஸ்ரீதருடைய அடுத்த படத்தை அடு இன்னொரு நாள் பேசுவோம். நன்றி, வணக்கம்.